உங்க வாழ்க்கையில உங்களோட பயம் என்ன? ஏதாவது ஒரு விஷயத்துல தோல்வி அடைஞ்சிருவீங்கன்னா, இல்ல நிராகரிக்கப்பட்டுருவீங்கன்னா, இல்ல தெரியாத எதிர்காலத்தை பத்தி பயப்படுறீங்களா? இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொருக்கும் பயம் இருக்கு. ஆனா அந்த பயத்தோட பல பேர் வெற்றி அடைஞ்சிருக்காங்க, பல பேர் ஃபெயிலியர் ஆயிருக்காங்க. இந்த சக்சஸ்ஃபுல் பீப்புளுக்கும் ஃபெயிலியர் பீப்புளுக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்றே ஒன்று தான். பயம் இருந்தாலும் அவங்க முன்னேறுறாங்க. பயம் இருந்தால்தான் வளர்ச்சி இருக்கும். ஆனால் பயத்தோட ஒரு விஷயத்தை செய்யாம நிறுத்திட்டோன்னா வாழ்க்கையில பல விஷயங்களை இழக்க நேரிடும். இன்னைக்கு நான் மூன்று கதைகள் மூலமா பயத்தை வெல்லும் ரகசியத்தை சொல்றேன். கவனமா கேளுங்க. அர்ஜுன் ஒரு சிறிய கிராமத்துல வாழ்ந்து வந்தான். அவனுடைய வேலை பக்கத்து கிராமங்களுக்கு போய் துணிகளை விற்பனை செய்யறது தான். ஒரு நாள் துணிகளை விற்பனை செய்துட்டு அர்ஜுன் அவன் கிராமத்துக்கு திரும்பினான். வரும் வழியில் அவன் கிராமத்துக்கு அருகில் உள்ள மலையில் ஒரு கருங்குகையை கண்டான். மறுநாள் அந்த குகையை பற்றி அவன் நண்பனிடம் கூறினான். நம் கிராமத்து மக்கள் அந்த குகையில் பேய் இருக்கிறது, யாரும் அங்கு போகக்கூடாதுன்னு ஊர் தலைவர் சொல்லியிருக்காருன்னு ஒரு நாள் சொல்லிட்டு இருந்தாங்களே, அது உனக்கு நினைவில் இல்லையா என்று கேட்டான். அர்ஜுன் மனசுல பயம் இருந்தாலும் ஒரு சிந்தனை வந்தது. நான் உள்ள போய் சென்று பார்த்தாதான் பேய் இருக்கிறதா இல்லையா என்ற உண்மை தெரிய வரும். மறுநாள் இரவு யாருக்கும் தெரியாமல் தனியாக குகைக்குள் போனான். இருளும் அமைதியாகவும் இருந்தது. அவன் கைகள் நடுங்கியது. இதய துடிப்பு அதிகமாக மாறியது. ஆனால் பேய் இல்லை. அங்கு ஒரு சிறிய பெட்டி இருந்தது. அதை திறந்தபோது சில பழமையான நாணயங்கள், சிறிய விலை மதிப்புள்ள பொருட்கள் இருந்தன. பயத்துக்கு பின்னால் தான் நம் நிதி இருக்கிறது. அவனுக்கு பேய் கிடைக்கவில்லை, ஆனால் ஒரு பாடம் கிடைத்தது. நான் பயத்தை கடக்கும்போதுதான் வாழ்க்கை பரிசு தருகிறது என்பதை புரிந்து கொண்டான். வாழ்க்கையும் இந்த குகை மாதிரி தான். அதில் வரும் கஷ்டங்கள், தோல்விகள் இந்த பேய் மாதிரி. ஆனால் உண்மையில் அது வளர்ச்சி. கேள்வி ஒன்றுதான், நீங்க உள்ளே செல்வீர்களா, வெளியே நின்று கொள்வீர்களா? பயத்தை எதிர்கொள்வதற்கு சில டிப்ஸ்களை பார்க்கலாம். டிப் நம்பர் ஒன், பயத்துக்கு பேர் கொடுங்க. எனக்கு பேசுவதற்கு பயம், எனக்கு தனியாக வெளியே செல்வதற்கு பயம் என்று உங்க பயத்தை நீங்க சொன்ன உடனே அது சிறியதாக மாறுகிறது. டிப் நம்பர் டூ, செயல் எடுங்க. எனக்கு பயமாக இருக்கிறது என்று அந்த விஷயத்தை செய்யாம காத்திருக்காதீங்க. சிறிய அடிகள் எடுங்க. உண்மையை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு செயல் மீது இருக்கும் பயம் பெரிதாக வளர்கிறது. எப்போது? நாம் அந்த செயலை செய்யாமல் தவிர்க்கும் போது. ஆனால் நாம் அதை எதிர்கொள்ளும் போது அந்த பயம் காணாமல் போய்விடுகிறது.
ஓர் அப்பா மகன் ஜோடி சர்க்கஸில் கயிறு மேல் நடக்கும் கலை காட்டினார்கள். அப்பா மெல்ல கயிற்றில் நடந்தார். ஆயிரக்கணக்கான மக்கள் சுவாசம் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார்கள். அடுத்து அவன் மகன் அப்பாவின் தோள்களில் ஏறினான். கூட்டம் அதிர்ச்சி அடைந்தது. அவன் மகன் கீழே விழுவானோ என்று அனைவரும் பயந்தார்கள். ஆனால் அவர்கள் பாதுகாப்பாக கடந்து சென்றனர். பயம் என்பது நம்பிக்கை இல்லாமல் ஒரு செயலை செய்வதனால் வரும். இங்கு மகன் அப்பாவை நம்பியதால் தான் பயமில்லாமல் நடந்தார். இப்போ இந்த கதையிலேருந்து டிப்ஸ் பார்க்கலாம். டிப் நம்பர் ஒன், நம்பிக்கையிலிருந்து தைரியம் கடன் வாங்குங்க. உங்களை நம்புங்க. டிப் நம்பர் டூ, கடந்த வெற்றிகளை நினைவில் கொள்ளுங்க. பயம் வரும்போது நான் முன்னாடி வெற்றி பெற்றேன், மீண்டும் என்னால் முடியும் என்று சொல்லுங்க. டிப் நம்பர் த்ரீ, சிறிய மேடை பயிற்சி. பெரிய விஷயங்களை செய்வதற்கு முன் சிறிய முயற்சி செய்யுங்க. டிப் நம்பர் ஃபோர், தற்போதைய கணத்தில் இருங்க. நீங்க தெரியாத உங்க எதிர்காலத்தை பத்தி யோசிக்கும் போது பயம் அதிகமாகும். அதனால தேவையில்லாத தெரியாத விஷயங்களை பத்தி யோசிச்சு பயப்படாதீங்க. கதை மூன்று. ஒரு கிராமத்தில் சிங்கம் அடிக்கடி கர்ஜித்தது. மக்கள் பயந்தார்கள். பயிர்கள் எல்லாம் வீணாக ஆரம்பித்தது. ஒரு நாள் சில துணிச்சலான இளைஞர்கள் சிங்கத்தின் கர்ஜனை வந்த திசையில் சென்றார்கள். அவர்கள் பார்த்தது ஒரு வயதான சிங்கம். பல்லும் இல்லை, வலிமையும் இல்லை. பயம் ஒரு நிழல் மாதிரி, எப்போதும் பெரிதாகவே தெரியும். ஆனால் வெளிச்சம் போட்டால் அது சிறிதாகிவிடும். இந்த கதையிலிருந்து சில டிப்ஸ் பார்க்கலாம். உண்மை விசஸ் கற்பனை. இந்த பயம் உண்மையா அல்லது என் மனதில் உருவானதா என்று கேளுங்க. டிப் நம்பர் டூ, சிறிய பயங்களை முதலில் வெல்லுங்க. பிறகு பெரியவற்றை எதிர்கொள்ள எளிதாக இருக்கும். டிப் நம்பர் த்ரீ, கேள்வியை மாற்றுங்கள். நான் தோல்வி அடைந்தால் என்பதற்கு பதில் நான் வென்றால் என்ன ஆகும் என்று கேளுங்கள். விமானத்தை உதாரணமாக எடுத்துக்கோங்க. விமானம் காற்றுக்கு எதிராக பறக்கிறது. பயமும் அந்த காற்று மாதிரி. அதை எதிர்கொண்டால்தான் உயரம் கிடைக்கும். பயம் உங்கள் எதிரி அல்ல, அது உங்கள் கதவின் காவலன். அந்த கதவுக்கு பின்னால் தான் உங்கள் எதிர்காலம் இருக்கிறது. நீங்கள் பயம் இருந்தாலும் ஒரு படி முன்னேறுங்கள். ஏன்னா தைரியம் என்றால் பயமில்லை என்பது பொருளல்ல, பயம் இருந்தபடியே செயல் செய்வதுதான்.